அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். திருவள்ளுவர் இயற்றிய திருக்குறளில் அறத்துப்பால் அதிகாரம் 14 ஒழுக்கமுடைமை 134வது குறள். பிறப்பினும் ஓத்துக் கொளல் ஆகும் பார்ப்பான் பிறப்பு ஒழுக்கம் குன்றக் கெடும். கற்ற வேதத்தை மறந்தால் மீண்டும் அதை ஓதி கற்றுக்கொள்ளலாம். ஆனால் வேதம் ஓதுபவனுடைய அந்தணர் குடிப்பிறப்பு ஒழுக்கம் குன்றினால் கெடும். நான்கு வர்ணத்திற்குள்ளும் சிறந்தது பிராமண ஜாதி. கல்வியாலும் ஒழுக்கத்தாலும் சிறந்தது என்பதாலும் வேதத்தின் பொருளை மேற்கொண்டு பார்ப்பதனால் பிராமணர்களுக்கு பார்ப்பார் என்று பெயர் உண்டு. வேதத்தை மறந்தால் மீண்டும் கற்றுக்கொள்ள முடியும். ஆனால் ஒழுக்கம் குன்றினால் அனைத்தும் கெடும். தாழ்ந்தும் போவர், கீழ்வர்ணம் செல்வர். கல்வியை விட ஒழுக்கம் பெரிது. வேதமும் மறக்கக்கூடாது, ஒழுக்கமும் பேண வேண்டும். இல்லையேல் பெரிய குற்றம் வரும். சிறப்பு வர்ணத்தை இவ்வாறு கூறுவதால் அது அனைவருக்கும் பொருந்தும் என்றும் ஒழுக்கம் மிக முக்கியமானதை வலியுறுத்தி உறுதிபட கூறுகிறார். ஓதப்படுவதால் வேதத்திற்கு ஓத்து என்று கூறப்பட்டது. வேதம் ஓதுவது பிராமணர்களின் கடமை. அதை எப்பொழுதும் மறக்கக்கூடாது. மறந்தாலும் கற்று திரும்ப மீட்டலாம். ஆனால் ஒழுக்கம் போனால் திரும்ப பெற முடியாது. இக்குறளால் ஒழுக்கத்தை கடைபிடிப்பதால் வரும் மேன்மை குணமும் கடைபிடிக்காததால் வரும் குற்றமும் கூறப்பட்டது. நன்றி, வணக்கம்.